ஈஸியான மெத்தடில் பீன்ஸ் முஸ்லி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தாங்க. இதுக்கு இது 1/4 கேஜி பீன்ஸு இது மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து தலையும் வாலையும் நறுக்கிட்டு இப்போ வந்து சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நறுக்கிக்கிட்டால் ஈஸியாக வேலை முடியும். இப்போ எல்லாத்தையும் நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி இந்த பீன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து அதோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது மாதிரி லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து தண்ணி ரொம்ப வேஸ்ட் ஆகாதுங்க. இதுக்கு கரெக்டாக வெந்திருக்கும். ஒரு அரை கிளாஸ் தான் மிச்சம் இருந்துச்சு. அதை வந்து நம்ம வந்து ரசத்துலேயே இல்லாட்டா சாம்பார் அது மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ நான் கடலைப்பருப்பை 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து கரகரப்பாக நம்ம வந்து மிக்சி ஜாரில் 5-6 வரமிளகா இதோட ஜீரகமும் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பீன்ஸ் எல்லாம் வெந்து வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லா பீன்ஸையும் எல்லாம் வெந்து வந்தது காமிச்சிருக்கேன். இப்போ பீன்ஸ் எல்லாம் வெந்து வந்த உடனே நம்ம வந்து தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை கிளாஸ் தான் தண்ணி மிஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து அதோட கருவேப்பிலை நான் சேர்க்கல, கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி இதோட சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தாங்க நம்ம வந்து கரகரப்பாக அரைச்ச கடலை பருப்பையும் சேர்க்க போகிறோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம், வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இது வந்து ஊற வச்சுருக்கனால இது சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நல்லா கொரகரப்பாக நல்லா பொல பொலன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இதோடு நான் பெருங்காயமும் இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துருக்கேன். நம்ம பீன்ஸில் ஏற்கனவே உப்பு சேர்த்தனால இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்தா போதும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதோட நம்ம வேக வச்ச பீன்ஸையும் சேர்த்துக்குவோம். அதுதாங்க அந்த கட்டிங் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ பீன்ஸையும் சேர்த்து அதில் நம்ம வந்து திருவி வச்ச தேங்காயை சேர்த்து எடுத்துட்டா பீன்ஸ் முசிலி ரெடி. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.